அந்தியூரில் எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுது பார்க்கும் கடையில் தீ விபத்து. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள அண்ணாமடுவு கந்தம்பாளையம் பகுதியில் Monisha electronic centre fridge, washing machine உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுது நீக்கும் கடை செயல்பட்டு வருகிறது. கடையின் உரிமையாளர் கந்தசாமி கடையை வழக்கம் போல் பூட்டிவிட்டு வீட்டுக்கு சென்ற நிலையில் கடையில் உள்ளே இருந்து திடீரென தீ எரிய தொடங்கியுள்ளது. உடனடியாக அருகில் இருந்தவர்கள் கடையின் உரிமையாளருக்கு தகவல் தெரிவித்ததோடு தீயணைப்பு வீரர்களுக்கும் தகவல் தெரிவித்தனர். தீயணைப்புத்துறை வீரர்கள் வருவதற்குள் தீ மளமளவென பிடித்து அனைத்து பொருட்களையும் பற்றி எரிய தொடங்கியது. மேலும் சில பொருட்கள் வெடித்து சிதறின. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் சுமார் அரை மணி நேரம் போராட்டத்திற்கு பின்பு தீயை அணைத்தனர். தீ விபத்தில் கடையில் பழுது பார்க்க வைக்கப்பட்டிருந்த ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், கிரைண்டர் உள்ளிட்ட சுமார் 2 லட்சம் மதிப்புள்ள எலக்ட்ரானிக் பொருட்கள் எரிந்து சாம்பலாகின. கடையானது அந்தியூர் பவானி பிரதான சாலையில் இருந்ததன் காரணமாக தீ விபத்து நடந்தபோது போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருந்தது. இரவு நேரம் என்பதால் பெரிய அளவு போக்குவரத்தானது பாதிக்கப்படவில்லை. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த அந்தியூர் போலீசார் விசாரணை நடத்தியதில் மின் கசிவின் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தெரிவித்தனர்.